ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிபுரம் துணையோடு திருக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டாங்கி வெட்டி துபாய் கமலேஷ் சார்பாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது மாடு நினைவு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு பெறுவது காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? ஓரம் உட்கார, ஒண்ணுமே தெரியல. நான் விழா கமிட்டி முன்னாடி ஓரம் உட்காருங்க.
துண்டு வழங்கி சிறப்பித்த சேகர் சுகன்யா குடும்பத்தாருக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா?
பல்லவி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா. அப்படி எந்திரிச்சுங்க, உட்கார எந்திரிச்சுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிபுரம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
கண்டாங்கிப்பட்டி துபாய் கமலேஷ் சார்பாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயர் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, கிளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக இதய மேலூர் எஸ் ஜவுளிக்கடை உரிமையாளர் சிவல்பட்டி செல்வம் சார்பாக மிக்சி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் முருகையா சார்பாக 1 2 71 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயர் வளர்த்த காளையா, அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு கிழமெல்லாம் வீரர்களை வேட்டையா
வீரர்களே கள்ளம் காலைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்தில் வாழவில்லை விடமாக நினைத்து
வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து ஒருவினை ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
காலையில் கழுத்தில் நினைத்து ராவண வெள்ளிக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா வீரர்?
நான் வெற்றி வழிக்கு வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
சொல்லிய பூமியிலே உழுது வைக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க விட்ட வீரனின் மனதோ
வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளைகளே வனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே உழைக்கு ஆட்ட, அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வள வளர்க்குது. கண்டாங்கிப்பட்டி சீமையிலே காளைக்கும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டின் உரிமையாளருக்கு உரிமை சேர்த்திடவா?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கோவில் பட்டி காஞ்சிபுரம் துணையோடு
கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை.
அந்த காலை அடக்கி பரிசு வென்றே தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவுக்குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி வருகின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவேற்றி விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயர் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஐந்தறிவு ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு. இல்லை ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கூலி வெட்டிக்கு சேர்த்திடவா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை பெருமாள் ஸ்டோர் உரிமையாளர் சாமிநாதன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பெருமாள் ஸ்டோர் உரிமையாளர் சாமிநாதன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை 5வது வார்டு சின்னமருது கவுன்சிலர் பாண்டியன் அவரது காலை.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்தப்பட்டி வெள்ளை கருப்பணசாமி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
அதற்கு அடுத்தபடியாக கண்டாங்கிப்பட்டி பாண்டி நினைவாக சத்யா சார்பாக சிவகங்கை நகர் மயில்தேவர் அவரது காரிக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பகுடி வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கட்டுத்தரையின் பசுவின் ஏக்க குரலால் காலையின் வீரியத்தால் குறைந்தாலும் பருத்தி உரைகளால் விருத்தி செய்து ஏர் ஊட்டி நலவாக்கி தன் பெயர் பெற்ற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிபுரம் துணையோடு திருக்கே கண்டக்ஷன் கருப்பையாவது காலை. அந்த காலை அடக்கிய சீரோடு ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் அழகர் மலையான் வழிபட்டு வணங்கி கருப்பணசாமி போல வெள்ளை நிறம் கொண்டு 9 வீரர்களாக சத்திரப்பட்டி மருதுவாடி நினைவு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் வெள்ளலூர் நாட்டு அம்பலகாரரும் ஆகிய அருமைக்குரிய அன்பு சித்தப்பா பி மந்தகாலை அம்பலகாரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பெருமாள் ஸ்டோர் உரிமையாளர் சாமிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பெருமாள் ஸ்டோர் உரிமையாளர் சாமிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கண்டாங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் வெள்ளலூர் நாட்டு அம்பலகாரமாகிய அருமைக்குரிய அன்பு சித்தப்பா பி மந்தகாளி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் மேனியா?
போட்டோகிராபி வரும், போட்டோகிராபி தம்பி வாங்க.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது. வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்தில் கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளைகளை வடமைகளில் வளர்த்த
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது,
கண்டாங்கி வெட்டி சீவையிலே காலை துடி துடிக்கின்றது.
வீரர்களும் துடிதுடிக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
இல்லை துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, துள்ளி குதிப்பு.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகருக்கு பெயர் எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆலமரத்து டீக்கடை மேனேஜர் அருமை மாமா பாலு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
துள்ளி குதிப்பது எங்கோரம், இது தூசி படிந்த தமிழனின் மானம், தூய்மையான காலம் இது. போர்க்களம் என்றாலும் இருப்பினும் இங்குண்டு வீர மரணம். என் அடையாளத்தை உன்னால் அழிக்க முடியாது. என் முயற்சித்து பார் என் மங்கா உடையார் மர தமிழர் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வருவார் வீரர்களும் மிக துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
வெல்ல போவது யார்? நாளைய வரலாறு. 9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த 9 வீரர்களா?
நட்ட நடு பொட்டலிலே 400 பேர் மத்தியிலே இரு வண்ண கயிற்றை அழைத்து வந்த நீயே உங்கள் மாலை வா நோக்கி அடித்து இரு வண்ண கயிற்றை வழங்குவோர் இருதயம் இரு நொடி நிற்க வண்ண கயிற்றை வழங்கிய பின் வட்ட பட்டரின் புருவம் மணக்க வளர்த்தமிழ் மனமோ வானிற்கும் மண்ணிற்கும் துள்ளி குதிக்க தன் ஆட்சி கொண்ட மண்ணிற்கும் தனது நாட்டின் மண்ணிற்கும் வேறு புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வேலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிபுரம் துணையோடு கண்டக்ஷன் கருப்பையா அவர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைப்பது புதிதல்ல என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்
தழும்புகளால் கோர்த்த தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்த சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு அடி கரணம் தவறினார் திமிழ் காக்கும் கொம்பு தம் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்தும் திமிழில் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. பாரம் வந்து சேர்ந்தும் தம் வீரம் குறையாத களம் வெல்லும் வேங்கையாக தனக்கோர் வில்லை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். இல வாங்கி கொம்புதன் மாறிறங்கும் வேளையில் கடைசி சொட்டு ரத்தம் தன் உயிர் தாங்கி நிற்கும் வீரம் கொண்டவன் நம் தமிழன். வீரன் ஏற்கும் சபதம் மரணம் என்று ஒன்று வந்தால் அது மஞ்சு விரட்டில் வர வேண்டும் என தம் தமிழன் வீரம் புகழ் பாட வேண்டும். வீர தமிழன் நம் தமிழன் என பார்முழக்க செவி கேட்டு மெய்சில் இருக்க வேண்டும்
என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்கள் எந்திரிச்சுங்க, உட்காரக்கூடாது, படுக்கக்கூடாது.
அப்படி சீட்டிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் வந்து விட்டன.
இந்த கடுமையான வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காலையா?
நாளை வரலாறு. 9 வீரர்களா?
கட்டுகள் வேண்டியா?
கருநிற நாயகனா?
ஐயா வளர்த்த காலையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இல்லை வருகளம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கலைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குலைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து நோக்க நெஞ்சில் துளிகள் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வீரத்தை மார்பட்டி செல்ல வேட்டை
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
நெஞ்சு வேட்டார் நெஞ்சுக்குள் வழக்கு.
இந்த கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹிட்லர் காலை துடி துடிக்கின்றது.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
அப்போ வீரர்கள் அன்போடு வீரர்கள் காலை முட்டக்கூடாது. விழா கமிட்டி உத்தரவு காலை முட்டக்கூடாது, கவனமாக இருங்க. சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த நிகழ்ச்சியானது வீரம் காக்க பிறந்த வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு பயணம் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு உரிமை சேர்க்கிறா
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுரை வேலையா ஐயா வளர்த்த காலையா
9 வீரர்களா? கருமை நாயகனா? ஐயா தந்த வீரமா?
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கூலி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்திரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கீழே உட்காரக்கூடாது, எந்திரிச்சுங்க.
இந்த உட்கார்ந்து ஓரம் உட்கார்ந்து சொல்லி பார்த்துங்க. கவனம் வரல. சீக்கிரம் கைது வீரரை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலைக்கு சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடத்தில் நடுவே நடுக்கம் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை வெல்லும் எவனின் பாச கயிறை காலையில் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டி வடம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற காளையா என காளையா என பொறுத்திருந்து பார்வோம். கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி அப்படி எந்திரிச்சுங்க, அப்படி எந்திரிச்சுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அப்படி எந்திரிச்சுங்க. அப்ப 6ஆம் நம்பர் வெளியே போங்க.
அப்படி
அண்ணா, 6ஆம் நம்பர் வெளியே போங்க. அண்ணா, நீ உட்கார லாஸ்ட் வாங்கி சீக்கிரம் கைது வீரர்களை உற்சாகப்படுத்தி நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் இழந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காளையா?
நாளை வரலாறு. 9 வீரர்களா?
கட்டுடைய மேனியா?
கருமை நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு நலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை அப்படி எந்திரிக்க, அப்படி எந்திரிச்சுங்க. அண்ணே, அண்ணே, படுக்க எந்திரிச்சுங்க.
எந்திரிச்சுங்க, அப்பா படுக்கக்கூடாது.
அண்ணா, யாரும் உட்கார்ந்து கவனம் வேண்டாம், எந்திரிச்சுங்க. அண்ணா, எந்திரிங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப 12ஆம்
அண்ணா கவனமா இருங்க, அண்ணா கவனமா இருங்க, அண்ணா கவனமா இருங்க. வீடியோ போட்டு அடிப்பாங்க.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் பேரவை உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.